அம்மாடி லலிதா.
அடடா, வாங்க வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா. வாங்க மாமா, உள்ளே உட்காந்து பேசலாம் வாங்க.
அப்புறமா மாப்பிள்ளை எங்க, எப்படி இருக்காரு?
ஆ நல்லா இருக்கார் மாமா, வெளியே ஒரு வேலையாக போயிருக்காரு மாமா.
எங்க பேரனை காணோம்?
இந்த கூப்பிட்றேன் மாமா. டேய் ராகுல், இங்கே பார் யார் வந்திருக்காங்கன்னு. தாத்தா வந்திருக்கார் பார் ஊர்லேருந்து.
அம்மா யாரும்மா இவர்? பார்த்ததே இல்லை.
டேய் எனக்கு மாமா முறை வேணும்டா, ஃபஸ்ட்டு வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிட்றா.
வாங்க தாத்தா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடடட, சின்ன வயசுல பார்த்தது இவ்வளோ பெருசு வளர்ந்துட்டானே. என்ன கண்ணு பண்ற?
காலேஜ் போகிறேன் தாத்தா.
என்ன படிப்பு படிக்கிற?
அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், ஆர்கிடெக்ட், பில்டிங், சுருக்கமாக சொல்லணும்னா சிவில் இன்ஜினியரிங் தாத்தா.
தம்பி சொல்றத பார்த்தா ஏதோ பெரிய படிப்பா இருக்கும் போல இருக்குது. ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல. வருஷத்துக்கு நாலஞ்சு லட்சம் ஆகுமா கண்ணு? அப்படி என்ன படிப்பு?
ஆமாம் ஆமாம் மாமா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான். வருஷம் நாலஞ்சு லட்சம் ஆயிடுது. வீடு கட்டுறது இருக்குல்ல மாமா, அதுக்கு படிக்கிறான்.
<laughs> வீடு கட்டுறதுக்கு என்னடா படிப்பு வேண்டி கிடந்து படிப்பு? கொத்தனார் வேலையா? நான் அந்த காலத்துல கொத்தனாருடா. நான் எந்த படிப்பும் படிக்கலையே. என் அப்பாவும் கொத்தனார் தானே. கொத்தனாருக்கு என்னத்துக்குடா படிப்பு? வருஷத்துக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு செஞ்சு வேற.